ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாடு வாங்க ஐந்து லட்சம் ரூபாய் வரை உடனே பெறுவது எப்படி, இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசும் மாநில அரசும் விவசாயிகளுக்காக பல்வேறு விதமான நலத்திட்டங்களை அறிவித்து வர்றாங்க. அந்த வகையில் விவசாயிகளின் வருமானத்தை பெருக்க விவசாயம் மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த தொழில்களான ஆடு, மாடு, கோழி வளர்ப்பதற்கும் மானியங்களை வழங்கி வர்றாங்க. அந்த வகையில் இப்போது மாடு வளர்க்கறக்கும் ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் மாடு அல்லது கோழி பண்ணை போன்ற அமைக்கிறதுக்கும் ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த கடனை உங்களுக்கு கிசான் கார்டு வழியாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கிசான் பசு கிசான் கார்டுன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அதை வாங்குறதுக்கு உங்கள் ஊரில் இருக்கிற தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஏதாவதுல போயிட்டு நீங்கள் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லேயோ கூட அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் உங்களோட லேண்ட் வந்து உங்கள் பேரில் இருக்கணும். அதுக்கான பட்டா, சிட்டா, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதோட ஜெராக்ஸ், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, இதையெல்லாம் வச்சு அட்டாச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு சரியாக இருந்ததுன்னா த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே இந்த கார்டை இஷ்யூ பண்ணிடுவாங்க. இந்த கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் செவன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. இருந்தாலும் சரியான சமயத்தில் நீங்கள் திருப்பி செலுத்துனீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான். ஸோ இந்த கிசான் பசு கிசான் கார்டு வாங்குவதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.